வணக்கம் சிஷ்யர்களே. இப்பொழுது எதிரிக்கு சூனியம் வைக்கக்கூடிய பூஜை தான் இது. சூனியம் என்பது என்னென்னா, எந்த ஒரு திசையிலையும் போனாலும் அவர்களுக்கு நல்ல நடக்கக்கூடாது, சூழ்நிலையை வந்து நம்ம கட்டி போகிறது தான் சூனியம் அப்படி சொல்லுவாங்க. பணம் காசு வராது, எந்த ஒரு வேலையும் வெற்றியாகாது, எதிரி யாராக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி நல்லது நடக்காது, அதற்கு சூனியம் வைப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பூஜை வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்காக நம்ம பூஜை பண்ணுறோம். ஆனால் வந்து பண்ண உடனே ரிசல்ட்டு எப்பவுமே சரி. ஏன்னா நம்ம வந்து நிகம்பலாகவும் மற்றும் கமலக்கண்ணையும் இரு தேவதையும் நம்ம வந்து ஏவி அனுப்புகிறோம். நிகம்பலா மற்றும் கமலக்கண்ணி. இதை நம்ம வந்து இந்த பூஜையை சிறப்பாக இன்று தான் முடித்தேன். முடித்த உடனே எனக்கு வந்து சொல்லிட்டாங்க வெற்றியாகிவிட்டது என்று. மிக்க நன்றி.